ராமபிரான் வழிபாடு செய்த ராமலிங்கேஸ்வரர். ராமாயண காலத்தோடு தொடர்புடைய ஆலயங்கள் இங்கே உண்டு. ராமரால் பூஜிக்கப்பட்ட சில தலங்களும் உண்டு. அவற்றில் ராமேஸ்வரம் போன்ற புகழ்பெற்ற திருத்தலங்கள் நமக்கு தெரியும். ஆனால் குக் கிராமங்களிலும் ராமர் வழிபட்ட சிவாலயங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் இங்கே நாம் பார்க்க போகிறோம். கடலூர் மாவட்டம் பின்னலூர் என்ற சின்னஞ்சிறு கிராமத்தில் ராமலிங்கேஸ்வரர் ஆலயம் உள்ளது. மிகவும் பழமையான இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை ராமர் வழிபட்டதாக தல வரலாறு சொல்கிறது. அயோத்தி பட்டினத்தில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி ராமர் சென்றபோது பின்னலூர் என்ற கிராமத்தில் மணலால் சிவலிங்கம் செய்து வழிபாடு செய்ததாக கூறப்படுகிறது. குலோத்துங்க சோழன் தனது ஆட்சி காலத்தில் எழுபத்தி ரெண்டு மாடக் கோயில்கள் கட்டியதாகவும் அதில் ஒன்று இக்கோவில் என்றும் கூறப்படுகிறது. குலோத்துங்க சோழன் ஆட்சி செய்த காலத்தில் மக்கள் விவசாய பணிக்காக பள்ளம் தோண்டும் போது பூமிக்கு அடியில் இருந்து சிவலிங்கம் ஒன்றை வெளியே எடுத்தனர். இது பற்றி மக்கள் அனைவரும் குலோத்துங்கனிடம் விபரத்தை கூறினார். இதையடுத்து குறிப்பிட்ட இடத்திற்கு சென்ற குலோத்துங்க சோழன் சிவபெருமானுக்கு அங்கே ஒரு ஆலயத்தை அமைக்க முடிவு செய்தார். அந்த ஆலயத்தை மாடக்கோவிலாக அமைத்ததாக கூறப்படுகிறது. வடலூர் அருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளாரை நமக்கு தெரியும். ஆனால் அவருக்கு அந்த பெயர் வந்ததற்கான காரணம் இந்த ராமலிங்கேஸ்வரர் ஆலயம்தான். இந்த ராமலிங்கேஸ்வரர் ஆலயம்தான் என்று சொல்லப்படுகிறது. அருட்பிரகாசம் வள்ளலாரின் தந்தை ராமையா பிள்ளை தில் தில்லை நடராஜரை தரிசிக்க வடலூரிலிருந்து பின்னலூர் வழியாக செல்லும் வழக்கம். அப்பொழுது தினமும் ஊரில் இருக்கும் ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்திற்கு தரிசனம் செய்து தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாத குறையை மகேசனிடம் மனதார வேண்டி இருக்கிறார். அவர் வேண்டுதல் பலித்து ராமே ராமலிங்கேஸ்வரர் அருளால் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. எனவே அந்த குழந்தைக்கு இக்கோவிலில் வைத்து ராமலிங்கம் என்று பெயர் சூட்டியதாக கூறுகிறார்கள். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆலயம், இந்த ஆலயத்தின் அமைப்பு பற்றி பார்ப்போம்.